Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவு துவரம்பருப்பு. இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு சாம்பார் நல்லா திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். இதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் துவரம்பருப்புக்கு நான் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு சேர்க்குறேன். ரொம்ப பாசிப்பருப்பு சேர்த்துட்டாலும் அதிகமாக திக்காக போயிடும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம் ஒரு 2-3 தடவை. இப்போ ரெண்டு பருப்பையும் நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன் அதே கப்பால். அப்போ தான் உங்களுக்கு நல்லா குழைய வெந்து வரும். இப்போ இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா குழைய வெந்துடும். இப்போ நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி பண்ணிடலாம். சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வெங்காயம் செவந்து வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாகவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பில் சேர்த்துருக்கோம். இது தக்காளி வதங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நேரம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கரையாமல் இருக்கும். இப்போ இது கூடவே 2 கேரட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான எல்லா காயுமே சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ காயெல்லாம் நல்லா 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துடலாம். இது வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி தான். நீங்கள் குழம்பு பொடியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுலையே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் 1 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கொஞ்சம் காயெல்லாம் வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம பருப்பு சேர்க்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதில் நல்லா கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா காயெல்லாம் வேகட்டும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது வேகட்டும் நல்லா. இதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். இது கொதிக்கட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பாதி அளவு வந்து காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்க, இப்போ சாம்பார் வந்து நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லாவும் திக்காயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதை துருவி அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 5 பல் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. இதை சேர்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் கூட சோம்பு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு சாம்பார் நல்ல ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நறுக்கி வச்ச மல்லி இலை சேர்த்துடலாம். பாருங்கள், சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த சாம்பார். கடைசியாக சாம்பார் கொதித்த உடனே இந்த தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சுவையும் சரி மணமும் சரி அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி சுவையாக சாம்பார் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.